எல்லா மதத்திலையும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், இல்லை வந்து கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், இறை தூதர்கள், சாமியார்கள், யாரோ ப்ரீச்சர்ஸ் அப்படின்னு பேசிக்கலாக நம்ம சொல்கிறது வந்து தான் அவங்க மதத்தை பரப்பியிருப்பாங்க, நல்ல விஷயங்களை பரப்பியிருப்பாங்க. அதனால தான் சாமியார்களை நோக்கி நிறைய பேர் அட்வைஸ் கேட்குறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ இருக்க சாமியார்களை சுற்றி வெறும் கான்ட்ரவர்சிஸ் மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்து என்ன இதில்?
முற்காலங்களில் வந்த இந்த நபிமார்கள், இறை தூதர்கள், இவங்க எல்லாமே வந்து இறைவனுடைய ஆணைக்கிணங்க இறைவனால் 1,25,000 நபிமார்களை இறக்குனதாக குரான்ல சொல்லப்படுது. அது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு மொழிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இறக்கியிருக்கோம் அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான். அதுபடி பார்த்தா இறை தூதர்களாக வந்தவங்க முதல்ல வந்தவங்கெல்லாம் நல்லவர்களாக மக்களை நேர்வழிப்படுத்துறவங்களாக இருந்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற சாமியார்கள், சன்னியாசிகள் ஒவ்வொரு புத்திஸ்டை பத்தி பரப்புறதாக இருந்தாலும் சரி, இல்லை இஸ்லாத்தை பத்தி பரப்புறதாக இருந்தாலும் சரி, எதை பத்தி சொல்றவங்களா இருந்தாலும் பணங்காசுக்கு, பொண்ணுக்கும் பொருளுக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு பண்றாங்க. அதனாலதான் அவங்க மேல கான்ட்ரவர்சியல் வருது, அவங்க மேல பிரச்சனைகள் வருது. அதனால அதை நம்பி மக்கள் ஏமாற வேணாம்.